உன்னதராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். தாழ்விடத்திற்கு இறங்கினால் மட்டுமே உன்னதத்திற்கு ஏற முடியும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்கலாம். மத்தேயு 20வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 28வது வசனங்கள் வரை உங்களுக்கு விளக்கி கூறுகிறேன். கிறிஸ்தவர்களாகிய நாம் நமது சகோதரர் மேல் ஆண்டவரை போல் அதிகாரம் செலுத்தாமல் உண்மையில் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று இயேசு இந்த அதிகாரத்தில் போதிக்கிறார். 28ஆம் வசனத்தில் அவர் தம்மை மனுஷகுமாரன் என்று குறிப்பிட்டு தான் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்கிறார். மேன்மையான எல்லாவற்றிலும் முன்னேறி உயரத்தில் இருப்பதையே வெற்றி என்று கருதும் உலக மக்களைப் போல் அல்லாமல் தாழ்விடத்திற்கு இறங்கினால் மட்டுமே உன்னதத்திற்கு ஏற முடியும் என்பதை இயேசு கிறிஸ்து பேசுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதிய நிருபத்தில் இயேசு மரித்து அடக்கம் செய்யப்பட்டு பிறகு என்ன செய்தார் என்ற வெளிப்பாட்டை கூறுகிறார். ஏறினார் என்பதினாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா என்று எபேசியர் 4வது அதிகாரம் 9வது வசனம் கூறுகிறது. இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயிருக்கிறார் என்று அடுத்த வசனம் கூறுகிறது. கிறிஸ்துவத்தில் தாழ்வு இல்லாமல் உயர்வு இல்லை. உலக சிந்தையுள்ள மக்கள் தேவன் தங்களை உயர்த்துவதற்கு முன்பு தங்களை தாழ்த்தி கொள்ள ஒருபோதும் நினைப்பதில்லை. இவ்வுலகில் வாழும் காலத்திலேயே பெரிதாக எதையாவது சாதிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய உந்துதலாக இருக்கிறது. ஆனால் கர்த்தரின் கொள்கை முற்றிலும் எதிரானது. ஏறுவதற்காகவே இறங்குகிறோம். எனவே மீண்டும் சொல்கிறேன், தாழ்வு இல்லாமல் உயர்வு இல்லை. பெயர் குறிப்பிடப்படாத ஒரு யூத தாயை பற்றிய ஒரு எண்ணம் என் மனதில் ஓடியது. அவள் தன் மகன்களான யாக்கோபுக்கும் யோவானுக்கும் பரலோகத்தில் ஒரு நல்ல இடத்தை விரும்பினாள். மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கையில் மனிதர்கள் சிங்காசனத்தில் கர்த்தருடன் உட்கார்ந்திருப்பார்கள் என்று நித்திய ஜீவனை பற்றி பூமியில் அவள் எவ்வாறு புரிந்து கொண்டாள்?
மத்தேயு 20வது அதிகாரம் 20-லிருந்து 21வது வசனத்தில் நீங்கள் இதை காணலாம். மரணத்திற்கு பிறகான வாழ்க்கையில் ஒரு பெரிய பலனை விரும்புவதோ அல்லது எதிர்பார்ப்பதோ தவறில்லை. தாழ்வு இல்லாமல் பரமேறுதல் இல்லை என்ற பெரிய பாடத்தை சீஷர்கள் எல்லாரும் யாக்கோபு யோவானின் தாயும் அன்று கற்றுக்கொண்டார்கள். முடிவில்லாத மகிழ்ச்சியை தரும் பரலோகத்திற்கான பயணம் எப்போதும் துக்கத்தின் பயணமாகவே இருக்கும். அற்பமான நிலைக்கு சென்றால்தான் அற்புதமான உன்னதத்திற்கு செல்ல முடியும். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.